ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு மீன் வறுவல் செஞ்சுக்கிட்டே உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலான் இருக்கேன். எதை பற்றினா, நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து நம்ம லைஃப் அச்சீவ்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினப்போம். அதுக்கு வந்து நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து உங்கள் லைஃப்லேருந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட எய்மை வந்து அச்சீவ் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். நான் சொல்கிற எல்லாத்தையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, ஏதாவது 1-2 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்சை வந்து கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எப்போவுமே நேரமாக எந்திரிச்சுக்கோங்க. காலையில் நம்ம நேரமாக எந்திரிக்கனால நம்மளோட வேலைகள் எல்லாத்தையும் அந்த 9-10 மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண முடியும். கிச்சன் வேலைகள் எல்லாத்தையுமே. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு எந்திரிப்பீங்க, சில பேர் 7 மணிக்கு எந்திரிப்பீங்க. அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஒரு 5:30 5 o'clock எந்திரிச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சோடனே உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சில பேர்த்துக்கு வந்து கோலம் போடுறது பிடிக்கும், சில பேர்த்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க, செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, அப்புறம் வெயிட் லாஸ் ரெசிபி ஏதாவது ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாசிட்டிவான விஷயத்தை வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேலையை வந்து ஒரு டைம் போட்டு கரெக்டாக இந்த டயத்துக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி 9 மணினா 9 மணி, 10 மணினா 10 மணி, அதுக்குள்ளே உங்களோட காலை வேலையை எல்லாத்தையும் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் ஒரு 10 மணிங்கிறப்பெல்லாம் உங்களுக்கான வேலைகள் இருக்கும் இல்லையா, நீங்கள் பிஸ்னஸ் செய்வீங்க வீட்டில் இருந்து, இல்லை உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் வந்து டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைம் வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் செய்யறதுக்கு பாருங்கள். அப்புறம் முக்கியமாக டயத்துக்கு வந்து கரெக்டாக சாப்பிட்றது. இப்போ சில பேர் என்ன நினைப்பாங்க, ச்சே நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், நம்ம என்ன ஆஃபீஸாக போகிறோம், நம்ம நேர நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருக்க நம்ம வந்து கரெக்டாக நல்லா சாப்பிட்டு நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டாதான் நம்ம குழந்தைங்களையும் சரி ஹஸ்பண்டையும் சரி நம்மளால் பார்க்க முடியும். வீட்டுக்கு வந்து நம்ம பெரிய சப்போர்ட்டே நம்ம தான். நம்ம வந்து பேக் போனாக இருக்கனால தான் அவங்க வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக சாப்பிடணும். நம்ம வெளியில் போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் நமக்கு தூக்கம் வருதோ வரலையோ ஒரு 15 to 20 minutes வந்து கொஞ்சம் கண்ணை மூடி அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே படுத்துருங்க. அந்த டைமே வந்து நமக்கு பாதி ஸ்ட்ரெஸ் வந்து அப்படியே கம்மியாயிரும். சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா சரியாக தூக்கம் இல்லாதனால தான். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து பகல் ஃபுல்லாக நீங்கள் வந்து தூங்கறதுக்கு டைம் இருக்காது. இருந்தாலும் ஒரு 15 to 20 minutes வந்து நீங்கள் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். லேடிஸ் வந்து டெய்லியும் வந்து ஒரு பழமாவது டெய்லியும் சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு கேலண்டரில் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் பழம் சாப்பிட்டேனா சாப்பிட்டேன் டிக் போட்டுக்கோங்க, சாப்பிட்லையா சாப்பிட்லன்னு இன்ட்டு போடுங்க. அது மாதிரி நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ஒரு நாளில் நீங்கள் 30 நாளில் எத்தனை நாள் பழம் சாப்பிட்ருக்குன்னு மட்டும் செக் பண்ணி பாருங்கள். முக்கால்வாசி எல்லா லேடிஸும் என்ன பண்ணுவோம், பிள்ளைக்கு வேணும் குழந்தைங்களுக்கு வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுட்டே இருப்போம். அப்படி பண்ணாதீங்க. டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு பழம், ஏதாவது ஒரு பழமாவது கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஈவினிங் வந்து எப்பொழுதும் போல் நம்ம வந்து நைட்டு டின்னருக்கு வந்து நேரமாகவே ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம நைட்டு வந்து சீக்கிரத்தும் தூங்குறதுக்கான டைம் வந்து நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லித்தரது, குழந்தைங்களுக்கு சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளும் ஒரு 8, 8:30 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். முடிச்சுட்டு 10, 10:30ங்கிறப்பெல்லாம் தூங்குறதுக்கு போயிருங்க. அப்படி போகிறப்ப நம்ம செல்ஃபோன் வந்து அதிகமாக பார்க்க மாட்டோம். நம்ம செல்ஃபோன் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நேரமாக தூங்குறப்ப நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நமக்கு சீக்கிரம் செரிச்சிடும், தூக்கமும் நல்லா வரும். நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து நமக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். நைட்டு ஒரு 10:30 மணிக்கு படுத்துட்டு காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போல்லாம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நானும் கொஞ்சம் லேசியாக லேட்டாக தான் எந்திரிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்போ என்னால் என்னோடய வேலைகளை வந்து சரியாக முடிக்க முடியாமல் இருந்துச்சு. ஆனால் நான் இது மாதிரி இப்போ டைம் கால்குலேட் பண்ணி பண்ணுறப்ப எனக்கு வந்து வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அதனால தான் நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி யாராவது இப்படி இருந்தீங்கன்னா கொஞ்சமாவது கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே எல்லாத்தையும் நம்மளால் மாற்ற முடியாது, ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கேன். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம மீன் குழம்பு ரெசிபி, வறுவல் ரெசிபியும் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள்.